கனடாவில் டெக்னீஷியன்ஸுக்கு ஏகப்பட்ட ஜாப் ஓப்பனிங்ஸ் இருக்குது. அந்த ஜாப் ஓப்பனிங்ஸை இந்த மூணு ஜாப் போர்ட்டலில் அப் டு டேட் நீங்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் டோர். யூஎஸ் அண்ட் கனடாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் டோர் ஜாப் போர்ட்டல் ரொம்பவே பாப்புலரான ஒரு ஜாப் போர்ட்டல். செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இன்டீட். லோக்கல் பிஸ்னஸோட most of the job opening இங்கே இன்டீட்ல தான் பப்ளிஷ் பண்ணுவாங்க. Last but not the least LinkedIn. கனடாவோட டாப் பிஸ்னஸோட ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி லிங்க்டின்ல தான் நீங்கள் பார்க்க முடியும். இந்த மூணு ஜாப் போர்ட்டலில் நீங்கள் டெக்னீஷியன்ஸ் ஓப்பனிங்கை அப் டு டேட் செக் பண்ணலாம். அவுட் சைட் கனடா, அதாவது இந்தியா அண்ட் அதர் கண்ட்ரீஸில் இருக்க டெக்னீஷியன்ஸ் கனடாவில் இருக்க ஜாப் ஓப்பனிங்ஸ்க்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்றத அடுத்த வர வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் this video.